டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட தலைமையில் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தோன்னா சில முக்கிய முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆசிரியர்கள் மனநிலை எப்படி இருக்குது, அதே மாதிரி ஆசிரியர்களோட கோரிக்கைகள்லாம் என்னவா இருக்குது அப்படிங்கிறது குறித்து இந்த மீட்டிங் வந்து நடந்ததாக தகவல் வந்திருக்கு. ஆசிரியர்கள் வந்து இந்த தற்காலிக ஆசிரியர்களாக இருக்கிறவங்க எங்களுக்கு நிரந்தர ஆசிரியர்களாக பணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு டைரெக்டாக போஸ்டிங் வழங்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நூற்றி நாற்பத்தொம்போது அப்படிங்கிற அரசாணை வந்து பாஸ் பண்ணாங்க, நியமன தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணது உங்கள் உங்கள் அரசாங்கத்தோட தவறு தான், எங்களுக்கு டைரெக்டாக போஸ்டிங் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வைக்கிறாங்க. இது இல்லாமல் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஆசிரியர்கள், பணி நியமனத்திற்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஆசிரியர்கள், இன்னொரு பக்கம் நோட்டிஃபிகேஷனே விடாமல் எப்போ வருமோ அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ இவ்வளவு எதிர்பார்ப்புகளுக்கு நடுவில் இது எல்லாத்த விஷயங்களை பற்றியுமே இன்றைக்கி டிஸ்கஷன் நடந்திருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதே மாதிரி நிதி சார்ந்த மற்றும் நிதி சாரா விஷயங்களை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஆசிரியர்களோட கோரிக்கைகளை எப்படி நிறைவேற்றலாம் அப்படிங்கிறத குறித்தும் சட்ட வல்லுநர்களோட குழுவோட இன்னைக்கு அதே மாதிரி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாக இருக்குது. அடுத்தடுத்த அறிவிப்புகள் அடுத்து டிஆர்பியில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இனிமேல் எல்லா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே எலெக்ஷன் வரனால சீக்கிரமாக வரும் அப்படிங்கிற எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.